Today ponni serial episode இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன நடந்ததுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்பவே சூப்பரான சீன் தாங்க இன்றைக்கி. சக்தி பார்த்திங்கன்னா ஆள்லேயே செம்மையாக மாறிட்டாங்க. சக்தி ஒர்க் அவுட் பண்ணுற அந்த வெயிட்டை வந்து ponni வந்து விளையாட்டுத்தனமாக தூக்க போகிறாங்க. உடனே இதெல்லாம் உன்னால் நகர்த்த கூட முடியாது, நீ அதை போயிட்டு தூக்க போறிய ponni அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னால் முடியாதா, நான் தூக்கிடுவேன் அந்த மாதிரி வந்து ponni சொல்லவும், நீ அதை மட்டும் தூக்கிட்டேன்னா நீ என்ன சொன்னாலுமே கேட்குறேன், அதே நீ தோத்துட்டேன்னா நீ வந்து மாடர்ன் ட்ரெஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் டாஸ்க்குக்கு வந்து ponni ஓகேன்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ponni பார்த்திங்கன்னா அதை அசால்ட்டாக தூக்கிறாங்க. அதை பார்த்துட்டு சக்தி மட்டும் ஷாக் ஆகாமல் சக்தியோட மாமாவும் பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன இவ்வளோ பெரிய இவளாக இருப்ப போல், அசால்ட்டாக தூக்குறாள் இவ்வளோ பெரிய வெயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொளந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டாஸ்கில் வந்து நம்ம ponni ஜெயிச்சிட்டாங்க, செம்ம குஷியாக இருக்காங்க. உடனே ponni இருந்துக்கிட்டு நான் தான் வின் பண்ணிட்டேன்ல, இப்போ நான் சொல்கிறத தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி இத்தனை நாள் கட்டி காப்பாற்றின குடுமியை வந்து நல்லா உட்கார வச்சு வெட்டி விட்றாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா ஆளே அம்சமாயிடுறாரு நம்ம சக்தி. பண்ண விஷயத்த வந்து சேகர் வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து என்ன சக்தியை காலையிலேருந்து காணாம சொல்லிட்டு சக்தி அம்மா கேட்குறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து நம்ம சக்தி மாதம் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே எல்லாருமே செம்ம ஷாக் ஆகுறாங்க. இது சக்தியா, என்னடா ஆளே மாறிட்ட, செம்ம அழகாயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாற்றத்துக்கு யாரு காரணம்னு நினைக்கிறீங்க, எல்லாம் ponni தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இப்போ சொல்கிறாங்க. அப்படியே ஜெயாவுக்கு செம்ம கடுப்பாகுது. எத்தனையோ டைம் நம்ம அந்த முடியை வெட்ட சொன்னோம், ஆனால் இவன் ஸ்டைலு எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு வெட்டலை. இப்போ இந்த ponni சொன்னனால இவன் இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கானேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஜெயா நினச்சிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பிரீத்திக்கும் செம்ம கடுப்பாகி உட்காந்துருக்காங்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து சக்தி பொன்னிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ponni இருந்துக்கிட்டு எதுவும் ஃபீல் பண்ணுறீங்களா முடி போனனால அப்படி கேட்குறாங்க. இல்லை, நீ எனக்கு நான் இப்படி பண்ணால் பிடிச்சிருக்குன்னு சொன்னில, அதனால தான் நான் பண்ணேன், எனக்கு எந்த ஒரு ஃபீலிங் இல்லை அப்படின்னு.